அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விடியல் இணையதளத்தின் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நான் உங்களோட பேச நான் கிழக்கு மாகாணத்தின் அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்ற நிந்தவூர் பிரதேச சபை தொடர்பாக தான் இன்றைக்கு நான் உங்களோட நிகழ்ச்சியில இப்ப பேச இருக்கின்றோம். அதாவது கடந்த இருபத்தி நான்கு நாட்களாக இந்த நிந்தவூர் பிரதேச சபையின் செயலாளர் பதவி வெற்றிடமாக காணப்படுகின்றது. இதன் காரணமாக அந்த பிரதேச சபையின் செயற்பாடுகள், நாடாளுமன்ற செயற்பாடுகள் பல சவால்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றது. இதன் இதற்கான காரணங்கள் என்ன தொடர்பாக தான் பேச இருக்கின்றேன். உங்களுக்கு தெரிஞ்ச விடயம் தான், இந்த அண்மையில கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெற்றது. இது நாடளாவிய ரீதியில் கல்முனை மாநகர சபை மற்றும் எம்பிலிபிட்டிய எல்பிட்டிய பிரதேச சபை த தவிர்த்த மற்ற எல்லா பிரதேச சபைகளுக்கும் தேர்தல் இடம்பெற்றது. இதன் மூலமாக பல உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டார்கள். இப்படி தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள தவிசாளர்கள் தெரிவுகள் இடம்பெற்றது. எனினும் கொழும்பு மாவட்டத்தில் இருக்கிற எல்லை கிராமமாக இருக்கிற சீதாவாக்க பிரதேச சபைக்கு கடந்த ஆறு மாதங்களுக்கு மேலாக ஒரு தவிசாளர் தெரிவு செய்யப்படாமல் பல தடவைகள் அந்த தேர்தல் தவிசாளரை தெரிவு செய்ய தேர்தல் ஆஹ் இழுபட்டு சென்று அதை இழுத்தடிப்பு செய்யப்பட்டு இறுதியாக அதன் காரணமாக அந்த பிரதேச சபையின் பல செயற்பாடுகள் முடக்க நிலை காணப்பட்டது. இறுதியாக ஆளும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எதிர்கட்சி பாராளுமன்ற திலித் ஜெயவீரனுடைய சர்வஜன பலய கட்சியினுடைய உறுப்பினருடைய ஆதரவினூடாக அவர் தற்போது ஆஹ் சீதாவாக பிரதேச சபையை கைப்பற்றுகிறார். அது ஒரு புறம் இருக்க, ஆஹ் இந்த நிந்தவூர் பிரதேச சபை, அதாவது அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், ஒன் அண்ட் ஒன்லி பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கின்ற அஷ்ரப் தாகிர் அவர்களுடைய சொந்த ஊரான நிந்தவூர் இருக்கின்ற நிந்தவூர் பிரதேச சபை கடந்த இருபத்தி ஒன்று இருபத்தி நான்கு நாட்களுக்கு மேலாக தவிசாளர் இல்லாமல் இருக்கிறது. இதற்கு காரணம் என்னன்னு சொன்னா, இந்த கடன் பாராளுமன்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எங்களுடைய ஆஹ் நிந்தவூர் பிரதேச சபைக்கு ஆறு வட்டாரங்களுக்கான தேர்தல் இடம்பெற்றது. இந்த ஆறு வட்டாரங்கள்ல ஐந்து வட்டாரங்களை அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கைப்பற்றியிருந்தது. அதில் ஒரே ஒரு வட்டாரத்தை மாத்திரம்தான் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கைப்பற்றியிருந்தது. அதுவும் அந்த வட்டாரம் எங்களுடைய முன்னாள் பிரதேச உறுப்பினர், அதாவது இந்த பிரதேச சபையின் நீண்ட காலமாக பிரதேச உறுப்பினராக இருக்கின்ற ஆஹ் சுலைமான் அவர்களுடைய சொந்த வட்டாரம். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தல் கூட சுலைமான் அவர்கள் அந்த வட்டாரத்தில் தனித்து போட்டியிட்டு, அதாவது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஸ்ரீலங்கா ஃப்ரீடம் பார்ட்டியில் போட்டியிட்டு அவர் ஒரு உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டு அவர் ஒரு கிங் மேக்கராக வந்த காலத்தில் தான் அது பிறகு பேசுவோம். ஆஹ் அப்படி இருந்த அந்த இது சபையில் இந்த முறை அவருடைய மகனான ஷாஃபி சுலைமான் அவர்கள் போட்டியிட்டு, அதாவது ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் இருந்து போட்டியிட்டு இருந்தால் அதன் மூலமாகத்தான் அந்த வட்டாரத்தை மாத்திரம் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. இப்படியான நிலையில் தான் ஆஹ் தேர்தலின் பிற்பாடு, வட்டாரங்கள் பிற்பாடு ஆசன ஒதுக்கீட்டின் பிரகாரம் அகில இலங்கை மக்கள் காங்கிரசுக்கு ஆறு ஆசனங்கள் ஒதுக்கப்பட்டது. ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசுக்கு நான்கு ஆசனங்கள் ஒதுக்கப்பட்டது. அதுபோன்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு இரண்டு ஆசனங்களும் எஸ்ஜேபிக்கு ஒரு ஆசனம் ஒதுக்கப்பட்டது. இதில் ஆறு ஆசனம் ஆதிவிட ஆசனங்களை எஸ் என்னுடைய அகில மக்கள் காங்கிரஸ் பெற்றிருந்தது. இந்த கட்சி என்ன செஞ்சிருந்தால் ஆஹ் ஐக்கிய மக்கள் சக்தி சஜித் பிரேமதாச எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச ஐக்கிய மக்கள் சக்தியின் ஒரு ஒப்பந்தம் ஒன்றை மேற்கொண்டார்கள். தவிசாளர் பதவியை அவர்களது கட்சிக்கும் ஆஹ் பிரதி தவிசாளர் பதவியை ஆஹ் எஸ்ஜேபி கட்சிக்கும் வழங்குவது என்று சொல்லி அவர்கள் முடிவை ஏற்படுத்தி இந்த தவிசாளர் தெரிவு இடம்பெற்றது. துரதிருஷ்டவசம் ஆஹ் அவர்களுடைய கட்சியைச் சேர்ந்த ஒரு உறுப்பினர் இருந்த ஆஹ் அஸ்பர் என்பவர் அவர் முஸ்லிம் காங்கிரசினுடன் ஆஹ் ஒரு கூட்டு சேர்ந்து முஸ்லிம் காங்கிரஸ் உறுப்பினர்கள் அவருடைய பேரை முன்மொழிந்து அவர் முஸ்லிம் காங்கிரஸ் மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி, தேசிய மக்கள் சக்தி ஆகிய உறுப்பினர்களது ஆதரவுடன் அவர் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டார். இப்படி தவிசாளர் கட்சியின் தீர்மானத்தை மீறி இவர் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டார் என்ற அடிப்படையில் இவரை அகில மக்கள் காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினரிலிருந்து நீக்கி இருந்துச்சு. நீக்கி இவருடைய பிரதேச உறுப்பினர் பதவியையும் நீக்கணும் என்று சொல்லி பரிதாக்கணும் ஒரு வேண்டுகோள் விடுத்த பிரகாரம் தேர்தல் திணைக்களம் அது இல்லாமல் ஆக்கிடுச்சு. இதன் பிரகாரம் அதாவது கடந்த அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி இவர் பிரதேச உறுப்பினர் பதவியை இருந்து நீக்கப்படுவதாக வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகியது. இதனை அடுத்து அவர் தவிசாளர் பதவியையும் இழந்தார். இதன் காரணமாகத்தான் இந்த ஆஹ் தவிசாளர் பதவி வெற்றிடம் ஏற்பட்டிருக்கிறது. இதனை குறிப்பாக அதாவது ஒரு உள்ளூராட்சி மன்றம் ஒன்றின் தவிசாளர் பதவி வெற்றிடமாகி நாற்பத்தி ரெண்டு நாட்களுக்குள் புதிய தவிசாளர் தெரிவு செய்யப்படணும். ஆனால் புதிய தவிசாளரை தெரிவு செய்வதற்காக வேண்டி மூன்று தேர்தல்கள் மூன்று தடவைகள் தேர்தல்களை நடத்த முடியும், அதாவது அமர்வை நடத்த முடியும். அந்த மூன்று அமர்வுக்குள் ஆஹ் தவிசாளர் தெரிவு செய்யப்படாத பட்சத்தில் அந்த பிரதேச சபையின் என்ன செய்யும்னு சொன்னால் அதுக்கு பொறுப்பு விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் என்ற அடிப்படையில் மாகாண ஆளுநரினால் குறித்த பிரதேச சபை கலைக்கப்பட்டு ஆளுநரின் கைகளுக்கு அதிகாரம் செல்லும் என்பது ஒரு ஒரு மற்ற விடயம். இதன் காரணமாக மக்களுடைய ஜனநாயக உரிமை மீறப்படுவதாக மீறப்படுகின்றது குறிப்பிடத்தக்கது. இப்படியான நிலையில் தான் இந்த தவிசாளர் புதிய தவிசாளரை தெரிவு செய்வதற்கான தேர்தல் கடந்த வெள்ளிக்கிழமை அதாவது இருபத்தி ஓராம் தேதி இந்த பிரதேச சபையில் கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் முகமது அஸ்மி தலைமையில் இடம்பெற்றது. துரதிருஷ்டவசம் அதில் அகில மக்கள் காங்கிரசினுடைய ஆறு உறுப்பினர்கள் மாத்திரம் பங்கேற்றிருந்தார்கள். முஸ்லிம் காங்கிரஸ், தேசிய மக்கள் சக்தி, அதுபோன்று ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகள் என்ற உறுப்பினர்கள் எவரும் பங்கேற்கவில்லை. இதன் காரணமாக ஆக குறைந்தது ஏழு உறுப்பினர்கள் தேவை கோரத்துக்கு ஏழு உறுப்பினர்கள் இல்லாமை காரணமாக தேர்தலை நடத்த முடியாது என்று ஒரு கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் ஒத்திவைத்திருக்கிறார். அடுத்த தேர்தல் டிசம்பர் மாதத்தின் முதல் வார பல அதாவது குறிப்பாக ஐந்தாம் தேதி இடம்பெறலாம் என்று கிழக்கு மாகாண வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இப்படியான நிலையில் தான் அடுத்த தேர்தலில் எப்படி அமையப் போகின்றது செயற்பாடு என்பதை எல்லோரும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த இதற்கு முன் அதாவது இந்த ஏப்ரல் இருபத்தி அதாவது சாரி நவம்பர் நவம்பர் இருபத்தி ஓராம் தேதிக்கு முதல் தேர்தல் இடம்பெறும் முற்பாடு ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய செயலாளராக ரஞ்சித் மத்தும பண்டார தற்போது பதில் தவிசாளராக இருக்கின்ற பிரதி தவிசாளர் அதாவது எஸ்டிபி உறுப்பினர் இர்ஃபான் சட்டத்தரணி இர்ஃபான் அவர்களுக்கு ஒரு விசேட கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கின்றார். ஆஹ் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெறும் தேர்தலில் நீங்கள் அகில மக்கள் காங்கிரசினால் முன்மொழியப்படுகின்ற உறுப்பினர்களுக்கு நீங்கள் வாக்கு ஆதரவளிக்க வேணும், அப்படி ஆதரவளிக்காத பட்சத்தில் கட்சி உங்களுக்கு நடவடிக்கை எடுக்கும் என்பதை முன்கூட்டி அறிவித்திருந்தார். எனினும் அவர் அந்த இதில் கலந்து கொள்ளவில்லை. இப்படியான நிலையில் தான் தற்போது ரஞ்சித் மத்தும பண்டார அதாவது ஐக்கிய மக்கள் சக்தியின் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார மீண்டும் ஒரு கடிதத்தினை எங்களுடைய நிந்தவூர் பிரதேச சபையின் பதில் தவிசாளர் இரு சட்டத்தரணி இர்ஃபானுக்கு அனுப்பியிருக்கிறார். ஏன் நீங்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை, அதுக்கான விளக்கத்தை தர வேண்டும் என்று சொல்லி இவர் ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கின்றார். இதே வேளையில் தான் ஆஹ் சகோதரர் இர்ஃபான் அவர்களும் தவிசாளராக வருவதற்கான சில முயற்சியை முன்னெடுப்பதாக தகவல் தெரிவிக்கின்றது. அது எந்த அளவு உண்மை என்பது நமக்கு தெரியாது. இதே நேரத்தில் தான் ஆஹ் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் அவர்களுடைய கட்சி சார்பாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற சட்டத்தரணி ரியாஸ் ஆதம் அவர்களை தவிசாளராக கொண்டு வர முயற்சிகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றது. இதே நேரத்தில் முஸ்லிம் காங்கிரஸ் குறிப்பாக முன்னாள் பிரதி அமைச்சர் ஃபைசல் காசிமுடைய உறவினராக இருக்கின்ற அவருடைய மருமகனாக இருக்கின்ற சஃப்ராஸ் அவர்கள் யார் வந்தாலும் சரி அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் இந்த ஒரு பிரதேச சபையின் ஆட்சியை கைப்பற்றக்கூடாது என்பது களமிறங்கி இருப்பதாகவும் தகவல் தெரிவிக்கின்றது. குறிப்பாக கூறப்போனால் கடந்த முறை, அதாவது கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இடம்பெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இன்று எப்படி ஐந்து வட்டாரங்களை அகில மக்கள் காங்கிரஸ் வெற்றி பெற்ற போன்று அன்று முஸ்லிம் காங்கிரஸ் ஐந்து வட்டாரங்களை வெற்றி பெற்றிருந்தது. அதே நேரம் அகில இலங்கை மக்கள் காங்கிரசுக்கு போனஸ் ஆசனத்தினூடாக போனஸ் ஆசனம் ஐந்து ஆசனங்கள் கிடைக்கப்பட்டிருந்தது. அதே போல் ஏற்கனவே கூறிய முன்னாள் உறுப்பினர் சுலைமான் அவர்கள் ஒரு வட்டாரத்தை கைப்பற்றியிருந்து அவர் அந்த இதில் கிங் மேக்கராக இருந்தார். அவருக்கு அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் பிரதி தவிசாளர் பதவியை வழங்குவதாக உறுதியளித்த அவர் அகில இலங்கை மக்கள் காங்கிரசுக்கு ஆதரவளித்து தற்போது பாராளுமன்ற உறுப்பினர் அஷ்ரப் தாகிர் அவர்களை தவிசாளராக தெரிவு செய்திருந்தார். அதாவது ஐந்து வட்டாரங்களை வெற்றி பெற்ற முஸ்லிம் காங்கிரசினால் ஆட்சி அமைக்க முடியாமல் இருந்தது. அதுபோன்றுதான் இன்று ஆறு வட்டாரங்களை கைப்பற்றிய இந்த அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஆட்சி அமைக்கக்கூடாது என்பதில் முஸ்லிம் காங்கிரஸ் உறுப்பினர்கள் கடும் தீவிரமாக இருப்பதாக தகவல்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றனர். இதன் காரணமாகத்தான் இவர்கள் முழு மூச்சில் இறங்கியிருக்கின்றார்கள். இந்த பிரதேச சபையினை அகி யார் கைப்பற்றி, அதாவது தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த ஒருவரோ ஐக்கிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த ஒருவரோ தவிசாளராக வந்தாலும் கூட பரவாயில்லை. ஆனால் அஷ்ரப் தாகிர், அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் அஷ்ரப் தாகிர் முன்மொழிகின்ற ஒருவர் ஆஹ் உறுப்பினராக தவிசாளராக வரக்கூடாது என்பதில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினர் தற்போது களமிறங்கி இதற்காக பல விடயங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். அதே நேரத்தில் தான் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் நாங்கள் எப்படியாவது இதனை கைப்பற்ற வேண்டும், எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினருடைய சொந்த ஊரை நாங்கள் விட்டுக் கொடுக்க முடியாது என்பதை அவர் களமிறார். இதன் காரணமாகத்தான் ஆஹ் இந்த ஊரில் இருந்த கலாச்சார மன்றம் அஷ்ரப் கலாச்சார மண்டபத்துக்கு பல கோடி ரூபாக்களை ஆளும் அரசாங்கம் ஆதரவளித்த நிலையும் கூட அந்த பட்ஜெட்டுக்கு அவர்கள் வாக்கெடுப்பில் பங்கேற்காமல் பட்ஜெட்டை எதிர்த்து வாக்களித்திருந்தார் என்பதும் ஒரு மற்ற விடயம். என்றால் பட்ஜெட்டை எதிர்த்து வாக்களித்து வாழ ஓட்டமாவடி பிரதேச சபை, நிந்தவூர் பிரதேச சபைகளுக்கு எஸ்ஜேபியினுடைய ஆதரவை பெற வேண்டும் என்பதை களத்திருந்தார்கள். உண்மையிலேயே அவர்கள் வாக்களித்தார்கள். அதுபோன்று எஸ்ஜேபியும் அதுக்கான ஒரு சிக்னலை வழங்கி இருந்தது. ஆனால் துரதிருஷ்டவசம் நிந்தவூர் பிரதேச சபையில் இருக்கின்ற உறுப்பினர் எஸ்ஜேபியின் உறுப்பினர் அவர்களுடைய அந்த கட்சியின் தலைமைத்துவம் வழங்கிய சிக்னலுக்கு அவர்கள் சமிஞ்சை செய்கிறார். அவர் கடந்த எஸ்ஜேபியினுடைய உத்தரவின் பிரகாரம் அவர் கடந்த கூட்டத்தில் சென்றிருந்தால் இன்று எங்களுடைய அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய உறுப்பினர் ஒருவர் தவிசாளராக வந்திருப்பார். துரதிருஷ்டவசம் யாருமே செல்லாத காரணமாக அந்த புதிய தவிசாளர் தெரிவு செய்யப்படவில்லை. இப்படி புதிய தவிசாளர் தெரிவு செய்யப்படாத காரணமாக குறித்த நிந்தவூர் பிரதேச பல பிரச்சனைகளை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றது. குறிப்பாக தவிசாளர் உடைய அந்த சபையினுடைய அங்கீகாரம் இப்படி சில விடயங்களை செய்ய வேண்டியிருக்கின்றது. பல விடயங்களை செய்ய முடியாது சபை அங்கீகாரம் இல்லாமல் ஆஹ் இந்த நிந்தவூர் பிரதேச ஊழியர்கள் என்ன செய்வதுன்னு தெரியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கிறார்கள். இது அதாவது இதன் காரணமாக இந்த மக்களுடைய ஜனநாயக உரிமைக்கு மதிப்பளித்து உடனடியாக இந்த விடயத்தில் நிந்தவூர் பிரதேச உறுப்பினர்கள் ஒரு காத்திரமான முடிவினை எடுத்து யாராவது ஒருவரை தவிசாளராக தெரிவு செய்வதற்காக வேண்டி களத்தில் இறங்க வேண்டும். அடுத்தடுத்த கூட்டங்களில் கூட நீங்கள் பங்கேற்காமல் கோரமின்மையை உருவாக்காது நீங்கள் கட்டாயம் பங்கேற்று ஒரு தவிசாளர் தெரிவு செய்ய வேண்டும். நீங்கள் அப்படி தவிசாளர் நீங்கள் கூட்டத்தில் கலந்து கொள்ளாத பட்சத்தில் கோரமின்றி கோரம் இல்லாமல் இன்னும் அடுத்த இரண்டு தடவைகள் ஒத்திவைக்கப்படும் பட்சத்தில் அது ஒரு ஆளுநரின் கட்டுப்பாட்டிற்கு ஒரு ஒரு ஆளுநராகி தனி மனிதர்கள் கட்டுப்பாட்டுக்கு நிந்தவூர் பிரதேச சபை செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. இதனை இல்லாமலாக்க வேண்டிய பொறுப்பு நிந்தவூர் பிரதேச சபை உறுப்பினர்களோட ஒரு பொறுப்பு மாத்திரமல்ல, அக்கட்சிகளுடைய தலைவர்களின் பொறுப்பாக இருந்தது. இந்த விடயத்தில் நீங்கள் காத்திரமான முடிவினை எடுக்க வேண்டும். விட்டுக் கொடுப்புகளை செய்து ஒரு பொருத்தமான தவிசாளரை இந்த ஊருக்கு தெரிவு செய்ய வேண்டியது அனைவரும் கடமை என்பதை இந்த நிகழ்ச்சியினூடாக தெரிவித்துக் கொள்கிறோம். அப்படி இல்லாத பட்சத்தில் நான் கூறியது போன்று இந்த ஒரு பிரதேச சபை கலைக்கப்பட்டு ஆளுநரின் கட்டுப்பாட்டுக்குள் செல்லும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுடன் விடைபெற்றுக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.